ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான மூக்கடலை காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். Welcome to world of Saranya. இதுக்கு ஃபஸ்ட்டு மூக்கடலையை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரில் வச்சு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் அரை கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும். பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, 4-5 கிராம்பு, 3 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி கூடவே உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகணும். சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா இதில் 1.5 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் வேக வச்ச மூக்கடலையை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வீண் பண்ணாமல் அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு கடலைக்கு பதில் வெள்ளை கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். முந்திரியெல்லாம் போட்டு அரைச்சதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இது கொதிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி விட்டுக்கலாம். அதிகமான புளி விட வேண்டாம், குழம்பு புளிச்சிடும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
குழம்பு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குழம்பு ஆறும்போது நல்லா திக்காயிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கூடவே வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை நான் மூக்கடலையோடு வேக வச்சதுனால கலர் மாறிடுச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அந்த மசாலா, அந்த முந்திரி பருப்பு, தேங்காய் இந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா பயங்கரமாக வருது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கொண்டைக்கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் கூட போட்டு செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.